பல ஆண்டுகளுக்கு முன்னாடி அப்ப இருந்த சீஃப் மினிஸ்டர் வேட்டியை மடிச்சு கட்டிட்டு சென்னை வெள்ளத்தை பாக்குற மாதிரி, அதுக்கப்புறம் வந்த சீஃப் மினிஸ்டர் அவர் வேட்டியை மடிச்சு கட்டிட்டு சென்னை வெள்ளத்தை பாக்குற மாதிரி, இந்த மாதிரி வேற வேற முதலமைச்சர்கள் வேட்டியை மடிச்சு கட்டிட்டு சென்னை வெள்ளத்தை பாக்குற மாதிரியான போட்டோஸ் எல்லாம் போடுறாங்க. அப்படின்னா இன்னமும் சென்னை வெள்ளம் வந்துட்டு தான் இருக்கு. எத்தனை முதல்வர்கள் வந்து போனாலும் அந்த பிரச்சனை முடியவில்லை. நல்லா பாத்துக்கோங்க, ஃபண்டமெண்டலான பிரச்சனை ஆன்சர் ஆகப்படவே இல்லை. ஃபண்டமெண்டலா நம்முடைய பிரச்சனை என்னன்னா, தண்ணியோட வீட்டுல நம்ம வீட்டை கட்டினதுனால நம்ம வீட்டுல தண்ணி வீடு கட்டுது, அவ்வளவுதான். சோ ஃபண்டமெண்டலான பிரச்சனை அட்டன் பண்ணப்படல. நாம என்ன பண்றோம், நமக்கு என்னன்னா பெரிய பெரிய ஆளுங்களா வந்து பார்த்தாங்க, அவ்வளவுதான். உடனே நம்முடைய அட்டென்ஷன் டைவர்ட் ஆயிடுது. நல்லா தெரிஞ்சுக்கோங்க. நான் அந்த ஃபேஸ்புக் மீம்ஸ் பார்த்தேன். ஓ, இவ்வளவு பேர் எல்லாரும் வந்து வெள்ளத்தை பார்வையிட்டு போயிருக்காங்க அப்படின்னா என்ன அர்த்தம்? அப்ப இத்தனை ஆண்டு காலமாக இந்த பிரச்சனையின் அடிப்படையை நாம் புரிந்து கொள்ளவில்லை, அல்லது மாற்ற முடியாத நிலையில இருக்கு பிரச்சனை, முத்தி போயிருச்சு. அதாவது இதுக்கு மேல இவ்வளவு பேரையும் காலி பண்ண முடியாது, நிறைய பேர் அங்க வாழ ஆரம்பிச்சிட்டாங்க. சட்டத்தாலோ வேறு எதனாலேயோ யாரையும் இவங்களெல்லாம் காலி பண்றது சாத்தியமில்லை அப்படின்னு ஆயிருச்சு. அப்ப என்ன, மழை அடிக்கிற மாதிரி அடிக்கும், நாம் அழுவுற மாதிரி அழுவணும், நிவாரண உதவி நடக்கிற மாதிரி நடக்கும், திரும்ப அடுத்த மழை வரப்போ அடிக்கிற மாதிரி அடிக்கும், அழுவுற மாதிரி அழுவணும், நிவாரண உதவி நடக்கிற மாதிரி நடக்கும், அவ்வளவுதான். இயற்கையோடு நம்முடைய தொடர்பை இழந்து விட்டோம். நல்லா புரிஞ்சுக்கோங்க, வாழ்க்கை மிக பெரியது. அத சாதாரண உங்களை மயங்க வைக்கின்ற மூடகங்கள், ஊடகங்களை தான் அப்படி சொல்றேன், மூடகங்கள் கொடுக்கின்ற பொழுதுபோக்கிலே வாழ்க்கையை கழிச்சிடாதீங்க. அதுல வாழ்க்கையை தொலைக்க முடியுமே தவிர கண்டுபிடிக்க முடியாது. ஏதாவது ஒரு பிரச்சனையை பெருசா பூதாகரமாக்கி உங்க முன்னாடி நிறுத்துவாங்க. இன்னொரு பிரச்சனை கிடைச்ச உடனே அதை போட்டு அடுத்தது இன்னொன்னு எடுத்து நிறுத்துவாங்க. உங்களை அவங்க உங்க பொழுதை போக்கிக்கிட்டே இருக்கிறதா அவங்க பொழுது. இதுல அவங்க வேணா வளரலாம், நீங்க வளர முடியாது.
Chennai is drowning, and this is not the first time it's happening. Chennai floods every time it rains. But why? It's one of the most advanced cities of India, then why can't it handle rainfall? This is the Velachery Lake of Chennai in 1979, and this is how it looks now. It has lost 81% of its original surface. The Pallikaranai marshland had around 5,000 hectares in 70s and it reduced to 600 hectares now. And Adyar Lake is completely gone. Look at Ambattur and Mogappair.
These encroachments are not only done by the private sector but majorly by the government. As of now, only 15% of Chennai's wetlands are left. So where is the water supposed to go when it rains? And the same Chennai is complaining about water scarcity in the summer. No matter how many buildings you build over water bodies, nature knows its place. I understand infrastructure and development are important, but the economy and ecology should go hand in hand. Otherwise, it's going to be a